எல்லாருக்கும் எல்லாருக்கும் படம் காமிங்க, எல்லாருக்கும்.
எல்லா பில்டிங்
இது என்ன கார்மெண்ட்ரியா? இந்த இதில் பார்த்த மாதிரி இந்த
எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க. எத்தனை பேர் இருக்காங்க? நம்ம இவர் இருக்கிறாங்க. இல்ல, இல்ல, எவ்வளோ நினச்சிருக்கீங்க?
சரி பார்ப்போம், உள்ள பார்ப்போம், ரூம் பார்ப்போம்.
எவ்வளோ நினச்சிருப்பீங்களா? இதான் நான்
இது எல்ஐசி வந்து எங்க ஸ்டெப்ஸ் எங்க?
வழி வழி
ஏப்பா லிஃப்ட் ஆபரேட்டர் கூப்பிடு. என் ஸ்டெப் எங்க?
சார், ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு வழி?
இந்த இந்த பார்ப்போம்.
ஸ்டெப்ஸ்லேயே போலாம் போலாம்.
அவர் ஏன் இருக்காரு?
அப்படியே
ஃபினிஷிங் பண்ணாம இருக்கீங்க.
சார், இந்த டைல் உள்ள போயிருக்கணும்ல.
கொஞ்சம் கேப் வந்துருக்கு.
என்ன தமாஷா சொல்றீங்க? நீங்க என்னவா இருக்கீங்க? ஈ தானே தமாஷா கொஞ்சம் கேப் வந்துருக்குங்கிறீங்க.
தமாசு சார்.
சார், டைலை உடைச்சு போட்டிருக்காங்க, அப்ப உள்ள போயிருக்க வேண்டாமா? அது
வேணா செக் பண்ணுங்க.
என்ன செக் பண்ணுவீங்க?
ஏங்க ஏங்க பதில் சார்.
அதான் பார்க்கறோம்ல, நீங்க என்ன செக் பண்ணுவீங்க? ஆ?
சாரி,
அது ரைட்டு சார், ஜாயின் பண்ணதுக்கு இதுக்கு என்ன இருக்கு?
ஃபோன் எடுத்துட்டு
நானும் இப்பதானே பார்க்குறேன். நான் டெய்லி வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை,
உடச்சு பாரு, டைலை கட் பண்ணிருக்கீங்க, டைல் உள்ள போயிருக்கணும்ல.
டேய்.
திருப்பி சரி சரி பண்ண சொல்லுங்க. இல்லை இல்லை, திருப்பி சரி பண்ணலாம் முடியாது. நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷம், எங்களுக்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியாதுன்னு நினச்சிருக்கீங்க. அவர் கேட்குறாரு, இந்த இடத்துல இந்த டைல்ஸ் வருதுன்னா இந்த டைல்ஸ் வந்து இது இது என்ன ஜாயிண்ட்?
அது டைல் வந்து ஒரு ஃபுல் டைல் வந்து முடிஞ்சிருந்தா ரைட்டு, கொஞ்சம் உள்ள போயிருக்கணும்ல.
இது இதை கட் பண்ணி தான் போட்டுருக்காங்க மேலே பா டைல்.
ஆமா, அப்ப உள்ள போயிருக்கணும்ல.
கட் பண்ணி போடலைங்க, ஃபில்லிங் பண்ணுங்க.
சார் கேட்கறதுக்கு வெயிட் பண்ணி ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
சரி சார். நீங்கள் இன்னொன்று, நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் தானே? கன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் தானே?
சார், கேட்டா க்ளீன் பண்ணா சரியாயிருன்றீங்க. நாங்க என்ன என்னத்தை க்ளீன் பண்ணுவீங்க அதை?
க்ளீன் பண்ணிட்டு மாற்றி போட்டு சொல்லுங்க. எடுத்துட்டே போட சொல்லுங்க.
இல்லைங்க சார், சரியான அளவுக்கு கட் பண்ணி போடல, அவ்வளவுதான்.
லே பண்ணி திரும்ப லே பண்ண சொல்லுங்க.
இல்லை சார், அந்த அந்த இடத்துல ஒரு எக்ஸ்பென்ஷன் ஜாயிண்ட் வரும் சார்.
சரி, ரைட்டு, வரட்டும்.
சரி
அதுக்காக என் டைல் எதுக்காக வெளியே வரணும்?
இல்லை சார்,
டைல் எப்போ ஸ்கர்ட்டிங் ஸ்கர்ட்டிங் டைலுக்குள்ளே போகணுமா இல்லையா? அது
இல்லை இல்லை, உங்களுக்கு
அந்த இடத்துல நமக்கு இந்த இடத்துல ஸ்லாப் கட்டாயம் சார். அந்த பக்கம் வேறு ஸ்லாப்.
அதை சரி பண்ணிடலாம்.
எல்லாமே இருக்குல்ல.
தம்பி தம்பி இருங்க சார்.
கார்பெண்டர் மாதிரி
இல்லை, இந்த கேள்விக்கு மட்டும் சரியா போச்சு. இது ஒரு டைம், இதுக்கு தனியாக கட்டிங் தான் போடணும்.
Yes sir.
அந்த அளவுக்கு ஏன் போடலைன்னு தான் அவர் கேள்வி. ஜாயிண்ட் வருதுன்னு தப்பா பதில் சொல்றேன்.
இல்லை தம்பி, இல்லைங்க.
இல்ல, நான் பதில் சொல்லட்டுமா பிரதர்? நான் பதில் சொல்லட்டுமா?
Yes sir.
சரி,
இது எப்படி போடணும்? இந்த டைலோட சைஸ் இங்கே வரும்போது இது இந்த ஒரு ஒன் ரெண்டு இன்ச்சு மாறணும்.
அதாவது தம்பி,
ரெண்டு இன்ச்சு அதிகம் உள்ளதா போடணும்.
Sir, filler material இருக்குது சார், பிட்டுமன் பேட் இருக்குது சார்.
expansion ஜாயிண்ட்ல சரி, நான் கேட்குறேன், பிட்டுமன் பேட் இல்லை ஷீட் போட்டு சென்டரில் போடுவீங்க, தார் ஷீட் போட்டு அதை என்ன போடுவீங்க?
Yes sir. Tar sheet தான் சார். Yes sir.
நான் கேட்குறேன், இந்த காலம்ஸ்க்கு மத்தியில் இங்கே எங்கே உங்களுக்கு எக்ஸ்பென்ஷன் ஜாயிண்ட் வருது? எக்ஸ்பென்ஷன் ஜாயிண்ட் வர்ற இடத்துல லீக் வரக்கூடாது, லீக் வரக்கூடாது.
ஆமாம் சார், அதுக்காக தான் சார் நம்ம ஃபில்லர் பண்ணியிருக்கோம் சார்.
ரெண்டாவது, இந்த ரெண்டு டைல்ஸ் போட்டீங்க, அடுத்து இன்னொரு டைல்ஸ் கட் டைல்ஸ் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அந்த கட் டைல்ஸை இன்செட் பண்ணிட்டு மேலே வர இந்த இந்த ஸ்கர்டன் போடுறத கரெக்டாக அது மேலே உட்கார வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் அந்த கேள்வி கேட்க போகிறாங்க? சப்ஜெக்ட் தெரியாத எம்எல்ஏஸ் நினச்சிருக்கீங்களா?
இங்கே போட்டிருக்கேன்.
இல்லை சார்.
இல்லை, பதில் ஏங்க
வந்து ஒரு மாசம் ஆகுதுங்கிறீங்க.
ஆ?
ஒரு இ அதை கேட்டதுக்கு நான் வந்து ஒரு வருஷம் தான் சார் ஆகுது.
இப்போ ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் பார்த்துட்டு.
என்ன ஒயிட் சிமெண்ட் போட்டு எப்படி ஃபினிஷிங் பண்ணுறேன்? டைல் ஒட்டும் போது தான் ஒயிட் ஃபினிஷிங் சிமெண்ட் போடுவோம். உங்கள் உங்கள் வீட்டில் எப்படி ஈ ஒத்துவீங்களா? தெரிஞ்சிருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு. அவருக்கு விட்டாச்சு தாளிச்சேன். உங்களோட டியூட்டிக்கு உங்களுக்கு இருக்கிற குறைய சொல்லிதான் ஆகணும்.
கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் இதில் கரெக்டாக டிஃபரன்ஸ் பார்த்துடுறாங்கல்ல.
இந்த எக்ஸ்பேன்ஷன் ஏய் எக்ஸ்பேன்ஷன் ஜாயிண்ட்ஸை வந்து லீக்கேஜ் வரும்போது ஓவராலாக மேலே தான் உங்களுக்கு கீழே வரும் லீக்கேஜ்.
இதுதானே.
அப்படியே இரும்புக்கு வந்து துரு பிடிச்சி அந்த ப- ப- நீ போட்டுக்கிற பில்லரே கோவிந்தா.
கரெக்டாக நான் சொல்லுவேன். ஆ?
இல்ல.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.